வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் இருபத்தி ஒன்று. தலைப்பு: தவமும் அறமும். தவத்தையும் அறத்தையும் நீங்கள் மிக சுலபமாக பற்றி சொல்லும் முறையினை உங்களுக்கு இப்போது சொல்லுகின்றேன். தவம் எதற்காக என்றால் இறையுணர்வு பெற்று இறைவனோடு உறைவதற்காக. அறம் எதற்காக என்றால் இதுவரையில் செய்த கர்மங்களின் அழுத்தத்தினால் எண்ணமும் செயலும் தோன்றிக்கொண்டே இருக்கின்றனவே, அதிலிருந்து மாறி நல்லனவே செய்யக்கூடிய அளவுக்கும் தீயன செய்யாதது இருக்கக்கூடிய ஒரு தூய்மைக்கும் வர வேண்டும். மன தூய்மை தவத்தினால் வரும், வினை தூய்மை செயலினால் வரும், நல்ல செயல் அறத்தினால் வரும். அதனால் இதுவும் வேண்டும். இந்த இரண்டையும் ஒருங்கே பார்ப்பதற்கு என்ன வேண்டும்? அதுதான் இந்த காலத்திற்கு வேண்டியதும் அதுதான். அறம் தவம் இவற்றை வைத்துத்தான் இதுவரையில் இந்த உலகத்திலே ஏற்பட்ட மதங்களெல்லாம் அமைந்துள்ளன. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் இறை உணர்வை காட்டி அற உணர்வை காட்டிடுவதாகவே இருக்கும். இந்த இரண்டும் தான் எல்லா மதங்களிலும் உள்ளன. இறை உணர்வுக்கு இறை வழிபாடு, உலக மக்களோடு தொடர்பு கொண்டு இனிமையாக, அதாவது ஆங்கிலத்தில் ஹார்மோனி என்று சொல்கின்றோமே, அவ்வாறு வாழ்வதற்கு ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறம் வேண்டும். இந்த அறநெறி உலக வாழ்க்கைக்கு அவசியம். இறைவனை அடைய தவநெறி, உளப்பயிற்சி, அறிவு மேன்மை இவை வேண்டும். இதுவரை மதங்களிலெல்லாம் அந்த உணர்வை ஏற்படுவதற்காக எல்லாம் சொன்னார்கள். இப்பொழுது இந்த விஞ்ஞான யுகத்திலே மிகவும் சுருக்கமாக தெரிய வேண்டுமானால் அந்த செயலிலே இறைவனை காணலாம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.